ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம தோட்டத்தில் என்னென்ன கீரை இருக்குது, செடி இருக்குது அப்படின்றதெல்லாம் பார்க்கலாம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்து பசலைக்கீரை. பசலைக்கீரையிலேயே நிறைய வெரைட்டி இருக்குது. செடி பசலை, கொடி பசலை, தரப்பசலை அப்படின்னு. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து செடி பசலை. இது வளர்க்குறது ரொம்ப ரொம்ப ஈஸி. ஒரு சின்னதாக அந்த பசலைக்கீரை கிடச்சிதுன்னா அதை எடுத்து குட்டி குட்டியாக ஒரு ரெண்டு இன்ச் அளவுக்கு நீங்கள் கட் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா அதை வந்து மண்ணில் நட்டு வச்சுருங்க. ஒரு இன்ச் மண்ணுக்கடியில் இருக்க மாதிரியும் ஒரு இன்ச் வந்து மேலே தெரிகிற மாதிரியும் நட்டு வச்சிங்கனாலே போதும், கடகடகடன்னு சூப்பராக வளர்ந்துரும். இதை பார்த்து பார்த்து வளர்க்கணும் அப்படின்லாம் அவசியம் இல்லை. சொல்லுவாங்க, சும்மா அந்த கீரை தண்டு அப்படி தூக்கி போட்டால் கூட போதும், அதுலேருந்து அழகாக செடி வந்துடும் அப்படின்னு. இதே நம்ம நட்டு வச்சோம்னா ரொம்ப அழகாகவே பார்த்து நம்ம வளர்த்து கீரை செஞ்சுக்கலாம். இதில் வந்து பருப்பு போட்டு கடைஞ்சி சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். இது வந்து ஆலுவேரா. இது வந்து அந்த கிட்னி பிளான்ட்டு அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்க, அதை தான் வளர்த்துட்ருக்கோம். இது வந்து கற்பூரவல்லி செடி. இதுவும் அந்த கிட்னி பிளான்ட் தான். இதில் வந்து ஒரு இலையை மட்டும் எடுத்து கட்டி போட்டால் குட்டி போடும் அப்படின்னு சொல்லுவாங்க. இங்கே பாருங்கள், நான் வந்து கட்டிலாம் போடல, சும்மா எடுத்து ஒரு பாக்ஸில் தான் வச்சுருந்தேன். அதுலேருந்தே அழகாக வந்து குட்டி குட்டி செடி வந்திருக்கு பாருங்கள். இந்த இலையை அப்படியே மண்ணில் நட்டு வச்சிங்கன்னா அதுலேருந்து ஒரு நிறைய செடி வந்துடும். இது வந்து கிட்னிக்கெலாம் ரொம்ப நல்லதுன்னு சொல்கிறாங்க. இது வந்து நந்தியாவட்டை. இன்னும் நாங்கள் அதை நட்டு வைக்கவே இல்லை, வாங்கின கவரோடு அப்படியே இருக்குது. இதுவும் வந்து ஆலுவேரா. இது மல்லி செடி நல்லா பூத்துச்சு. அதுக்கப்புறமா ஃபுல்லாக நாங்கள் கட் பண்ணி விட்டுட்டோம். இப்போ திரும்பியும் வந்து துளுத்து வந்திருக்கு. இது வந்து நித்தியமல்லி செடி. நம்ம நித்தியமல்லி கொடியை மேலே ஏற்றி விட்டுருக்கோம். பூ பறிக்கும் போது ஒன்று ரெண்டு உடையுதில்ல, அதையும் இதில் நட்டு வச்சுருவோம். அதுவும் இப்போ நல்லா வளர்ந்துட்டுருக்கு. இதுதான் அந்த நித்தியமல்லி கொடி. இங்கே வந்து நான் புதினா வந்து நட்டு வச்சுருக்கேன். இதுவும் இப்போ நல்லாவே வளர்ந்துருக்கு. அதையும் நான் வந்து இந்த வீடியோ எண்டில் நான் காட்டுறேன். இப்போ தான் புதினா நட்டு வச்சுருக்கோம். பக்கத்துலேயே இந்த ஒரு மிளகாய் செடியும் அது தானாக வந்தது தான் மிளகாய் செடி. அதில் குட்டி மிளகாய் ஒன்று வந்திருக்கு. இதுவும் மிளகாய் செடி தான். இந்த இடத்துல தான் நம்ம வந்து வெந்தயக்கீரை போட்டிருக்கோம். இங்கே பாருங்கள், இதுக்கு முன்னாடியே இந்த இடத்துல தான் எப்போவுமே நாங்கள் வெந்தயக்கீரை போடுவோம். ரொம்ப ஈஸி. இந்த கீரையை வந்து வாரத்தில் ஒரு நாளாவது நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உடம்புக்கு நல்லது. டயபெட்டிஸ் இருக்கவங்கெல்லாம் வெந்தயம் நல்லா சாப்பிட்லான்னு சொல்கிறாங்க. வெந்தயத்து கூட இந்த வெந்தய கீரையும் அடிக்கடி நீங்கள் செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா சுகர் லெவல் கண்ட்ரோலில் இருக்கும்.
ரொம்ப ரொம்ப ஈஸி. வெந்தயத்தை வந்து இந்த ம மண் வந்து நல்லா லூஸாக இருக்கணும். லூஸாக வச்சுட்டு வெந்தயத்தை தூவி அது மேலே லைட்டாக ஒரு லேயர் மண் போட்டுட்டு லைட்டாக தண்ணி தெளிச்சிட்டே வந்திங்கன்னா ஒரு ஏழு நாளில் நல்லா சூப்பராக வெந்தயக்கீரை ரெடி ஆகிடும். இதை வச்சு தொக்கு இல்லை பருப்பு கடையில் கூட செய்யலாம். அதெல்லாமும் நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கேன், மறக்காமல் பார்த்து செஞ்சு பாருங்கள். ஒரு சின்ன பாக்ஸில் மண் போட்டுட்டு கூட நம்ம அழகாக இந்த வெந்தயக்கீரையை வந்து வளர்த்துக்கலாம். அந்த இடம்தான் இது. இது சொடக்கு தக்காளி விதை போட்டிருக்கோம், அது வளர்ந்ததுக்கப்புறமா பார்க்கலாம். இது வந்து வல்லாரைக்கீரை, இது சைனீஸ் வல்லாரைன்னு சொல்கிறாங்க. அதையும் இப்போ தான் நட்டு வச்சுருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா மணி பிளான்ட் இருக்குது. எல்லாமே இப்போ தான் வந்து தோட்டம் க்ளீன் பண்ணிவிட்டு நட்டு வச்சுருக்கோம். இது வந்து வெத்தலை. இதெல்லாம் நல்லா வளர்ந்ததுக்கப்புறம் நான் video எடுத்திருக்கேன், அதை நான் லாஸ்ட்டில் ஆட் பண்ணுறேன் பாருங்கள். இது வந்து இன்சுலின் பிளான்ட். இதை பற்றி ஏற்கனவே நம்ம garden வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன். இதுவும் சுகர் லெவல் கண்ட்ரோல் பண்ணும். இது வந்து ரோஸ் செடி. இது நல்லா டார்க் பிங்க்கில் பூக்கும், அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. இப்போ தான் கட் பண்ணி விட்ருக்கோம், இனிமேல் தான் மொக்கு வரும். இதுவும் அதே மாதிரி தான் நித்தியமல்லி செடி. அங்கே பூ பறிக்கும் போது உடையிற கிளையெல்லாம் இந்த மாதிரி நட்டு வச்சுருவோம், அங்கங்கே வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா பூ அழகாக இருக்கும், வாசனையாகவும் இருக்கும், அதனாலே பிடிக்கும். இதுவும் இன்சுலின் பிளான்ட் தான். பக்கத்தில் வந்து பிரண்டை நட்டு வச்சுருக்கேன். இது வந்து மிளகாய் செடி. இதிலும் நல்லா குட்டி குட்டி குட்டியாக மிளகாய் காய்க்கும், ரொம்ப காரமாக இருக்கும். இதுவும் ஆலோவேரா தான். இது வந்து இட்லி பூச்செடி, இப்போ தான் எடுத்து நட்டு வச்சுருக்கோம். இது வளருதா அப்படின்னு பார்க்கலாம். இது வந்து பக்கத்தில் இருக்க இன்னொரு இன்சுலின் பிளான்ட்டு. இங்கே வந்து கருவேப்பிலை வச்சுருக்கோம். இது அது தானாக வந்தது தான், அதனால் சரி அங்கேயே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி வச்சாச்சு. இது வந்து லட்சக்கட்டை கீரை. நல்லா வளர்ந்துட்டே இருந்தது. திடீர்னு இந்த மாதிரி குட்டி குட்டி இலையாயிடுச்சு. அதனால் இப்போது வந்து திருப்பியும் வந்து ஒரு ஒரு இலையாக கட் பண்ணி விட்டுட்டே இருக்கோம். புதுசு புதுசாக வர வர பழைய இலை கட் பண்ணி விடலான்னு வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். இது வந்து ஒரு குரோட்டன்ஸ், அழகாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லி வச்சுருக்கோம். இது வந்து மாமரம். அந்த குரோட்டன்ஸ் பக்கத்துலேயே இருக்க மாமரம் லேட்டாக காய்க்கும், ஆனால் ந நிறைய காய்க்கும். ஆனால் மாங்காய் ஷேப் பார்த்திங்கன்னா தான் உங்களுக்கு ரொம்ப ஷாக்கிங்காக இருக்கும். ஏன்னா இந்த மாங்காவோட ஷேப்பே வந்து ஒரு வித்தியாசமாக இருக்கும். நம்ம நிறைய பார்த்துருப்போம் மாங்கானா இப்படி இருக்கும் இந்த ஷேப்பில் அப்படின்ட்டு. ஆனால் இது என்ன ஷேப்னே தெரியாது, அந்த மாதிரி இருக்கும். ஆனால் டேஸ்ட் எல்லாமே நல்லாயிருக்கும். ஆனால் அந்த ஷேப் தான் வந்து பார்க்குறதுக்கு பிடிக்காது, ஒரு மாதிரி இருக்கும்.
அதனாலே இதை மோஸ்ட்லி நாங்கள் சின்ன சின்னதாக கட் பண்ணி ஊறுகாய் போட்டுருவோம். இந்த மாமரத்தில் வந்து அந்த வயலட் கலரில் அந்த இலை வரும். அந்த பிஞ்சு இலைலாம் வயலட் கலரில் இருக்கும், அதுதான் நல்லாயிருக்கும். இது வந்து இதுவும் அதே மாதிரி தான் கருவேப்பிலை அதுவாக தானாக வந்துச்சு. பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து பொன்னாங்கண்ணி கீரை. நம்ம கீரை கட்டு வாங்குவோம்ல, அதில் வேரோடு இருந்துச்சுன்னா நாங்கள் வந்து நட்டு வச்சுருவோம். ஏன்னா தோட்டம் இருக்குது, சரி நட்டு பார்ப்போம், வந்துச்சுன்னா ஓகே, வரலன்னா விட்டுறலாம் அப்படின்னு தான் நாங்கள் ட்ரை பண்ணுவோம் எல்லாமே. அந்த மாதிரி சும்மா பொன்னாங்கண்ணி கீரை நட்டு வச்சோம், அது ரொம்ப சூப்பராக வருது. ஒரு நாலஞ்சு தடவை நாங்கள் எடுத்துட்டோம். இங்கே பார்த்தீங்களா, இதுவும் வந்து பசலைக்கீரை தான். தோட்டம் இருக்குது அப்படின்றதுனால அங்கங்கே எங்கே கிடைக்குதோ அதெல்லாத்தையும் எடுத்துகிட்டு, சப்போஸ் நம்மளுக்கு அந்த இலைலாம் பிடிக்கல, மண்ணாக இருக்குன்னா அதெல்லாம் எடுத்துகிட்டு அழகான இடத்துல நட்டு வச்சுருவோம். அப்புறமா வர்றது எல்லாமே வந்து ஃப்ரெஷ்ஷான இலையாக சூப்பராக வரும்ல, அப்போ அதுக்கப்புறத்துலேருந்து நாங்கள் பறித்து சமைக்க ஆரம்பிப்போம். அதனால் இந்த பக்கம் வந்து கீரைங்க எல்லாமே போட்டு வச்சுருக்கோம், பொன்னாங்கண்ணி கீரை, பசலைக்கீரை அப்படின்னு. இங்கே வந்து ஒரு துளசி செடி இருக்குது. இங்கே வந்து சிறுகீரை நட்டு வச்சுருக்கோம். ஆக்சுவலி கீரைலாம் விதை போட்டு தான் வளர்ப்பாங்க. நம்ம வாங்கும் போது வேர் இருக்கேன்னு சொல்லி சும்மா நட்டு வச்சுருக்கேன், சும்மா வருதா அப்படின்னு பார்க்கலாம் அப்படின்ட்டு வருதான்னு பார்க்கலாம். அடுத்தது இது வல்லாரைக்கீரை. நீங்கள் அங்கேயும் ஒரு பார்த்துருப்பீங்க, வல்லாரைக்கீரைன்னு காமிச்சிருப்பேன். அது வந்து சைனீஸ் மணி பிளான்ட். இதுதான் வந்து நாட்டு வல்லாரைக்கீரை. இதுவும் ஆன்லைனில் தான் கீரை வாங்கணும். அப்போ குட்டி வேர் இருந்துச்சு, அதை நட்டு வச்சு தான் இவ்வளோ பெருசாக வளர்ந்துருக்கு. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் அதுக்கும் இதுக்கும் இருக்க டிஃப்ரென்ஸ். இது வந்து லெமன் செடி. இங்கே வந்து மரவள்ளி கிழங்கு நட்டு வச்சுருக்கோம். அதுக்கு பின்னாடியே இது வந்து மருதாணி செடி, வாழை மரம் இருக்குது. வாழை மரம் இப்போ தான் கொலை தள்ளி அழகாக ஒரு காயும் பூவும் வந்திருக்கு. இங்கே பார்த்தீங்களா, நான் ஸ்டார்டிங்கில் காமிச்சேன்ல அதே இடம் தான் இது பசலைக்கீரை. பாருங்கள் எவ்வளோ பெருசாக வளர்ந்துருக்கு அப்படின்னு. ஆனால் இது வந்து கொஞ்சம் வெயில் படுற மாதிரி வச்சிங்கன்னா கொஞ்சம் நல்லா பெருசாக நல்லா வளரும். பாருங்கள் வெயில் பட்ட இடம்லாம் நல்லா பெருசாக இருக்குது. இங்கெல்லாம் வந்து அவ்வளோவா வெயில் படாது, அதனால் குட்டி குட்டியாக இருக்குது. அதே மாதிரி நாட்டு வல்லாரைக்கீரை பாருங்கள், சின்னதாக காமிச்சா அது நல்லா படர்ந்து வந்திருக்கு பெருசாக. இது வந்து பூசணிக்காய், நம்ம மஞ்சள் பூசணிக்காய் வாங்கி செய்வோம்ல, அந்த விதையை நட்டு வச்சும் வந்திருக்கு. இது வந்து முருங்கைக்கீரை நட்டும், அதுவும் அழகாக முருங்கை மரம் வர ஆரம்பிச்சிருக்கு.
அதே மாதிரி இங்கே வந்து புளிச்சக்கீரை நட்டு வச்சுருக்கோம். நான் வந்து சிறுகீரை நட்டோம் வருதா பார்க்கலான்னு சொன்னேன்ல, அது வரவே இல்லை. அதனால் அதே இடத்துல புளிச்சக்கீரை நட்டுட்டோம். அதே மாதிரி கீரை வாங்கிட்டு அந்த மேலே அந்த துளிர் இருக்குல்ல, அதை மட்டும் கிள்ளிடாமல் மற்ற இலையெல்லாம் நம்ம கிள்ளி சமைச்சிக்கலாம். மேலே இருக்கிறது மட்டும் கிள்ளாமல் நட்டு வச்சோம்னாலே சூப்பராக வளரும். அதே மாதிரி இங்கே அந்த பசலைக்கீரை அப்புறம் பொன்னாங்கண்ணி கீரைலாம் நல்லாவே வளர்ந்துருக்கு பாருங்கள். இது வந்து சிகப்பு தண்டுக்கீரை. அதே மாதிரி கீரை வாங்கி செஞ்சோம்ல, அந்த தண்டெல்லாம் வந்து நட்டு வச்சுருந்தோம். அழகாக எல்லாம் வளர்ந்துருக்கு. ஒன்று ரெண்டு மட்டும் வளரல, மற்றதெல்லாமே சூப்பராக வளர்ந்துருக்கு. இது அப்படியே நம்ம வளர்த்துட்டே இருந்தோம்னா அந்தந்த தண்டை கட் பண்ணி இலையெல்லாம் சமைக்க எடுத்துக்கிட்டு தண்டை நட்டு வச்சிங்கன்னா நல்லா வளர்ந்துரும். இந்த வெத்தலை கொடியும் பாருங்கள் நல்லா வளர்ந்துருக்கு. மணி பிளான்ட்டும் நல்லாவே வளர்ந்துருக்கு. இது வந்து நான் காமிச்சேன்ல அந்த மிளகாய் செடி குட்டி குட்டியாக வரும், நல்லா காரமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு, அதுதான் இது. அழகாக பூ வச்சு மிளகாயும் வந்து காய்ச்சிருக்கு. குட்டி குட்டியாக இருக்கும், ஆனால் செம்ம காரமாக இருக்கும். அந்த செடி தான் இது. இந்த கலரில் தான் இருக்கும், லைட் க்ரீனில் தான் இருக்கும், ஆனால் செம்ம காரமாக இருக்கும், குட்டி குட்டியாக இருக்கும். அதுமாதிரி புதினா நட்டோம், அதுவும் நல்லா வளர்ந்துருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.